வணக்கம் கும்பராசி அன்பர்களே, Kadavul Arul TV என்ற இந்த சேனல் மூலம் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. உங்களுக்கு எல்லாரையும் ஜட்ஜ் பண்ண தெரியுது, ஆனாலும் சிலவங்க உங்களை கழுவுற மீன் இல்லை நழுவுற மீன் மாதிரி தப்பிச்சு ஓடி போயிடுறாங்க. அவங்களால பிற்பாடு தொலை தொல்லைகள் வருகிறது. அந்த தொல்லைகள்னால மனதிலே கொஞ்சம் கவலைகள் நிரந்தரமாக இருக்கிறது அப்படிங்கிறது தெரிகிறது. நான் எங்கே தப்பு பண்ணேன்னு எனக்கு தெரியலைங்க, ஆனால் பாருங்கள் நான் தாங்க அவங்கள ஏற்றி விட்டேன், எங்கிட்டே வாலாட்டி என்னை படுத்திட்டாங்க அப்படின்னு நீங்கள் வசனப்படுவது தெரிகிறது. உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்துக்கான குரு ஐந்தாம் இடமான மிதுன ராசியில் அமர்வது, அவர் தன் பார்வையாலே உங்கள் ராசியின் தொழில் ஸ்தானமான தனுசு ராசியை பார்ப்பது, பதினோராவது இடத்து தனுசா தனுசு ராசியை பார்க்கிறதும், தன்னுடைய பார்வையாலே துலாஸ்தானத்தை பார்ப்பது ஒன்பதாம் இடம். இப்போது உங்களுக்கு இரண்டு ஐந்து ஒன்பது பதினொன்று அப்படிங்கிற இந்த காம்பினேஷன் பணம் வருவதற்கான ஈக்குவேஷனை குரு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விட்டார்னு புரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, குரு தன் பார்வையாலே உங்கள் ராசியையே பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ ஒன்று ரெண்டு ஐந்து ஒன்பது பதினொன்று அப்படிங்கிற இந்த கரெக்டாக பண விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்கும். லாபம் வருவதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தி விடுவார்கள். சரி, சுக்கிரன் அமர்ந்திருக்கிறாரே, சுக்கிரன் வந்து உங்களுடைய ரிஷபராசிக்குரியவர், துளாராசிக்குரியவர், நாலு ஒன்பது தொடர்புடையவர் ஐந்துக்கு அமர்ந்திருக்கிறார். அப்போது பண வரவை பெட்டர்மெண்ட் பண்ணுறதுக்கு, இன்னும் ஜாஸ்தி பண்ணுறதுக்கு இவங்க ரெண்டு பேருடைய காம்பினேஷன் கரெக்டாக அமையும். ஐந்தாம் இடத்திலே அமரக்கூடிய இந்த குரு பகவான் பண வரவை ஏற்படுத்துவார். தொழில் முறையிலே நல்லதொரு லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். வீண் விரயங்கள் கட்டுக்குள் வந்து சேரும். ராசியிலேயும் அந்த பணத்தை பற்றின ஐடியாஸ் நிறைய வர ஆரம்பிக்கும். குடும்பத்தில் எப்படியெல்லாம் பணம் பண்ணலான்னு ஒரு எண்ணங்கள் ஓட ஆரம்பிக்கும். உங்கள் ராசிநாதனான சனி பகவான் வக்கரத்தில் மீனத்தில் அமர்ந்திருப்பதும், உங்கள் ராசியை நோக்கி திரும்பி வருவதும், உங்கள் ராசிக்குள்ளே ராகு அமர்வதும் கூடுதல் சிறப்பாக அமைகிறது. இதெல்லாம் இதெல்லாம் வந்து ரொம்ப பணத்தை கன்ஃபார்மாக உங்களுக்கு பேக்கெட்டில் போட்டுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவார்.
நான் வேணான்னு சொன்னேங்க, இருந்தாலும் வச்சுக்கோங்கன்னு கொஞ்சம் காசு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லுவதுக்கு வாய்ப்பு. யார் கொடுப்பாங்க? ரிலேஷன்ஸு கொடுப்பாங்க. தந்தை வழி உறவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் அவர்கள் மூலம் பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். குடும்பத்தில் குழந்தைகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக, அப்பா நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், அம்மா நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் அப்படின்னு கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. சஸ்டினன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிரந்தர வருவாய்க்கு கொஞ்சம் ஈக்குவலண்டாக கொடுக்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் ஏற்படுத்துவார்கள். அவர்கள்ட்ட வந்த பணம் கொஞ்சம் உங்களுக்கு வர சேரும். வாழ்க்கையிலே முன்னேற்றத்துக்கு வாய்ப்பு கொடுப்பார்கள். வேலையிலும் நல்ல ஒரு முயற்சியினால் வரக்கூடிய விஷயங்களிலே லாபத்தை பெறும். சம்பள உயர்வு, இடப்பெயர்ச்சி, பண வரவை பெற்றுத்தரும். சின்ன சின்ன முதலீடுகள் லாபத்தை பெற்றுத்தரும். டிவிடன்னு சொல்லுவோம். ஈக்விட்டி ஷேர்ஸ்லாம் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, டிவிடன்ஸ் வர ஆரம்பிக்கும். கவலை மறக்கிறதுக்கும் அதற்கான ஈக்குவலன் சம் சன்மானம் பெறுவதற்கான நன்மைகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிரிகளிடமிருந்து விலக்கு உங்களுக்கு உண்டாகும். தொழிலிலே முன்னேற்றம் உங்களுக்கு சந்தோஷத்தை மனதிலே கொண்டு வந்துடும். குடும்பத்திலே ஒரு அமைதி நிலவும். பல விதத்திலும் வம்பு வழக்குகள் விலகிவிடும். ஒரு அழகான குடும்ப சூழ்நிலை உருவாவதற்கு நல்ல வாய்ப்பு உண்டாகும். சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் அதற்கான முயற்சிகளும் பலனுள்ளதாக அமையும். குழந்தை வரவு அப்படின்னு பிள்ளை பேறு பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. புதிய வாகனங்கள் வாங்குவதும் வீடு மாற்றி புதிய வீடு போவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இடமாற்றங்களும் பணிமாற்றங்களும் நன்மையை செய்யக்கூடிய காலகட்டத்திலே இருக்கிறீர்கள். வேலையிலும் உங்களுக்கு ரெக்கக்னிஷன் இருக்கும். அதிகாரமும் பொறுப்பும் உங்களை நல்லபடியாக நிலைநிறுத்தக்கூடிய காலகட்டத்திலே இந்த இணைவானது உங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வழக்கு முக்கியமாக உங்கள் பக்கம் சாதகமாக அமையும். வண்டி வாகனத்தின் போகும்போது இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக வச்சுக்கிடுங்க, அது மட்டும் எச்சரிக்கை. போகிறதுக்கு முன்னாடி வண்டியெல்லாம் ரெடி பண்ணி கரெக்டாக செக் பண்ணிட்டு போயிடுங்க, சரிங்களா? கொஞ்சம் ரிலக்டண்ட்டாக பண்ணிங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு செலவாக மாறிடும் அப்படிங்கிற இண்டிகேஷன் தெரிகிறது. அதனால் கொஞ்சம் அதெல்லாம் செக் பண்ணி செக் பண்ணி கரெக்டாக போய்க்கோங்க. மாமன் முறை உறவுகள், தாய் மாமா உறவுகள்லாம் கொஞ்சம் பிணக்கம் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ்லி ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணிக்கிடுங்க. ஃப்ரிக்ஷன் வேண்டாம். சொத்து பரிமாற்றத்திலே சில பிணக்குகள் வருவதற்கான வாய்ப்புகள் காட்டுகிறது. பொருளாதாரத்திலே சில இடர்பாடுகளை உண்டு பண்ணும். அதனால் கொஞ்சம் அவங்கக்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுங்க.
சரிங்களா? இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. இதை செஞ்சிங்கன்னா கரெக்டாக லைன் அப் ஆகிடும். லக்ஷ்மி தேவியை வெள்ளிக்கிழமை தோறும் வழிபடுவது, ஆஞ்சநேயர் பகவானை சனிதோறும் வழிபடுவது, இரண்டுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஒரு நல்ல மாற்றம்னா எப்படி இருக்கும்னா, பெருநீலாக எப்போவுமே தொடர்ந்து வரக்கூடிய மாற்றங்களாகும். இப்போ பண்ணோம் அப்புறம் மாறி போச்சுலாம் கிடையாது. எப்போவுமே தொடர்ந்து உங்களுக்கு லைஃப்பில் இன்றையிலேருந்து மாறிடுச்சு சார் அப்படிங்கிற மாதிரி பணம் எப்போவுமே தொடர்ந்து வரக்கூடிய தொடர் தொழில் நிமித்தம் அப்படின்னு சொல்லுவோம், ப்ரொஃபஷ்னல் கோர்சஸ் அப்படிங்கிற மாதிரி மாற்றி கொடுக்கும். அதனால் இதை நல்ல ஒரு காலம் யூஸ் பண்ணிக்கிடுங்க. இந்த தொடர்பாக எதனா சந்தேகம் இருந்தால் அவசியம் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இன்னுமே இந்த சேனலெல்லாம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bell notification, all notification enable பண்ணிக்கோங்க. ஷேர் அண்ட் லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து காணொலியில் எங்களுடன் பயணம் செய்யுங்கள். மற்றொரு பதிவிலே மீண்டும் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.